47 வயசில் நான் வந்து நீங்கள் ஒரு கதையில் சொல்லியிருப்பீங்க, ஒரு பன்னி வந்து சேற்றுல புரண்டு வரும், ஒரு சுத்தமான யானை வந்து ஒதுங்கி நிற்கும் அந்த மாதிரி. அந்த மாதிரி நான் பன்னியாக தான் இருந்தேங்க 46 வயசில். ஒரு 3 மாதமாக உங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ என்னால் உணர முடியுது, நான் வந்து சுத்த பொருளாக இருக்கேன்னு சொல்ல வரல, ஆனால் அந்த பொருளை ஆகிறதுக்கு நான் இப்போ தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
முயற்சி பண்ணணும்.
அது என்னால் உணர முடியுது, நல்லா இருக்குங்க.
கண்டிப்பாக எல்லாராலையுமே முடியும். மனசு அதை விரும்பிச்சுன்னா நம் அசுத்தம், சுத்தம், பரிசுத்தம், இந்த மூணு நிலையை அடைஞ்ச பிறகு தான் கடவுளை அடைய முடியும் மனுஷன். இந்த மூணுல இருந்துக்குன்னு எவனாலையும் கடவுளை அடைய முடியாது. அப்போது எடுத்த உடனே சுத்தமாக ஆயிட முடியாது. ஏன் தெரியுமா? கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் போதே நம்ம சுத்தமாக இல்லை, அதுக்கப்புறம் தான் நம்மளை சுத்தம் பண்ணுறாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். இறைவனை சுத்த பொருள் இறைவன். அப்போ அதில் அடையணும்னா நம்மளும் சுத்தமானால் தான் அதை அடைய முடியும். அதனால் தன்னை தானே சுத்தப்படுத்திக்க.
அதே மாதிரி இப்போ நான் நீங்கள் சொல்கிற பதில்கள், நீங்கள் சொல்கிற அந்த இதெல்லாம் எல்லா விஷயங்களுமே வந்து 100% இல்லை, 5000% 1000% என்னால் உண்மைன்னு உணர முடியுதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்,
என்னோட கேள்விகள் எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் என்னென்ன கேள்விகள் இது வரைக்கும் நான் அந்த 47 வருஷத்தில் கேட்டேனோ அனைத்து பதிலும் உங்ககிட்ட இருந்து வருதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ஐயா நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்லுவீங்க, அதை சொல்லலாங்க ஐயா. அதாவது உடலை மறங்க உயிரை நினைங்கன்னு சொல்கிறாங்க.
சொல்லுப்பா.
அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த பாம்பு கதை ஒன்று சொல்லியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
போகும்போது ஒரு சாமியார் வந்து பாம்பை கட்டிட்டு போயிட்டாரு, சரி அதை யாரையும் கடிக்காது அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி நான் உணர்றேங்க ஐயா. சரியா நீங்கள் சொல்லுங்க ஐயா.
சரிதான், சரிதான். ஏன்னா உடல் இல்லாத உயிர் இருக்காது, உயிர் இல்லாத உடல் இருக்காது. நீ உன்னுடைய உடல் மேலே நினைவை வச்சுக்கிறத விட உயிர் மேலே நினைவை வச்சுக்கினாலும் உடல் இருக்கும், ஆனால் பற்று இருக்காது. உயிர் மேலே பற்று வரும். உயிர் வந்து அழியா பொருள், ஒவ்வொரு பிறவிக்கும் வரக்கூடிய பொருள். அப்போது நீ இப்போ தெரிஞ்சுக்கிறதெல்லாம் கூட வரும். ஆனால் உடல் மேலே பற்று வைக்கும்போது இப்போ தெரிஞ்சுக்கிறதெல்லாம் மண்ணில் தான் போகும், கூட வராது. அதனால தான் உயிர் மேலே பற்று வைங்க, உடலை மறங்கன்னு சொல்லுவாங்க.
அதாவது பாம்பு மாதிரி இயல்பாக இருக்கணும்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
தியானம் இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் இல்லைங்கய்யா, அது ரெகுலரைஸ் பண்ணுறோம். அது வந்து மந்திரங்கள் ஜெபிச்சு சொல்கிறது நல்லதா இல்லை?
மந்திரத்தால் என்னம்மா வரும் சொல்லுங்க. ஏதாவது சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லைங்க, தெரியாதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
மந்திரம் சொல்கிறதே வந்து கடவுளுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
நமச்சிவாயா சொல்லுங்க.
எது வாயாவன்னா சொல்லு. நமச்சிவாயான்னா என்னது? கடவுளா? நமச்சிவாயானாவே நீ தான் நம்ம. நான் அதை நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். நமச்சிவாயானா நான் என்ன மண்,
ம்.
பூதங்களை குறிக்கிறது சார்.
ஆமாம், பஞ்சபூதங்கள் உலகத்தில் உண்டு, அதே பஞ்சபூதங்கள் தான் உனக்குள்ளும் உண்டு.
உனக்குள்ள இருக்கு. அதே
அப்போது பூமின்னா மண், உன் உடலுன்னா மண், வயிறுன்னா தண்ணி, வெளியே மழை தண்ணி. அதே மாதிரி இதுன்னா காற்று, இதுன்னா நெருப்பு. 5 பஞ்சபூதங்களும் உனக்குள்ளதான். நமச்சிவாயன்னா நான்னா மண், மான்னா தண்ணி, சீன்னா நெருப்பு, வீன்னா காற்று, யான்னா ஆகாயம்.
நான்
5 பஞ்சபூதங்கள் உனக்குள்ளவே. நீ நமச்சிவாயா நமச்சிவாயன்னு உன்னை பற்றி தானே சொல்லிங்கிற, நீ கடவுளை பற்றி சொல்லி. இப்போ அதனால் மந்திரம் சொல்கிறது, கோவிலில் சொல்கிறது, மதங்களில் சொல்கிறது, எல்லா மதத்திலையும் மந்திரங்கள் உண்டு.
சரிங்கய்யா.
ஆனால் இந்த மந்திரங்களால் கடவுளுக்கும் மந்திரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தம் கிடையாது.
கடவுள் மந்திரத்தில் உட்பட்டவன் கிடையாது. மந்திர தந்திரம்லாம் அப்பாற்பட்டு அதை கடந்து நின்றவன் தான் கடவுள். ஆனால் இந்த மந்திரங்கள் எதுக்காக சொல்லப்படுது, இந்த ஜபங்கள் எதுக்காக சொல்லப்படுதுன்னா தன்னுடைய மனம் நீக்கிறதுக்காக சொல்லப்படுறதை தவிர அதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த மனம் நீக்கிறதுக்கு தான் நம்ம யோக பயிற்சி கொடுக்குறோம். அப்புறம் இதை செய்துக்குன்னு அந்த மந்திரம் சொன்னீங்கன்னா உன் மனம் நிற்கலன்னு தானே அர்த்தம். அதனால் இந்த பாடத்தை முழுக்க உங்களுடைய உயிரே நினச்சி செய்யும்போது தானாக மனம் அடங்கிடும். அதனால தானே பட்டினத்தார் சொன்னார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் மாறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வே போன்று கண்டேன், வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியதுன்னு. நான் சாப்பிட்டேன்னு சொல்ல, அட்டாங்க யோகம் செய்கிறேன்பா, ஆதாரம் ஆறும் செய்கிறேன், அவித்தை அஞ்சும் செய்கிறேன், ஆனால் இதனால் என்ன பயன், கடவுள் அடையலாமானா இதனால் கடவுளை அடையவே முடியாதுப்பா. அப்போ இதை கடவுளை அடைய முடியாது, இதெல்லாம் ஏன் செய்யணும்னா, கடவுளை அடையணும்னா உன் மனம் நிற்கணும். மனம் நிற்கணும்னா நீ இதெல்லாம் செய்தீங்கன்னா தான் மனம் நிற்கும். இது மனம் நின்ன பிறகு தான் கடவுளை பார்க்கும். அதனால் சொல்கிறாரு, இதெல்லாம் கடந்த பிறகு வட்டாகி செம்மதில் பாலூர், ஆஹா நான் சாப்பிட்லான்னு இருந்தம்பா, அது என்ன சாப்பிட்டுச்சுப்பான்றார். அதனால் மனம் நிற்கிறதுக்கு தான் மந்திரம், யோகம், ஜபம் எல்லாம் மனம் நிற்கிறதுக்கு தான். மனம் நின்னால் மட்டும்தான் கடவுள் தெரியும். அப்போ மனம் நின்னா என்ன ஆகும்னா, மனம் நின்னா பணமாக போயிடுவான் மனுஷன். ஆனால் அந்த மனமாகப்பட்டது ஆன்மாவோட போய் இணையும் போது மனுஷன் இருப்பான், கடவுள் தெரியும், உலகம் தெரியாது. உலகம் தெரியும் போது மனம் ஆன்மாவிலேருந்து பிரிஞ்சிடும், உலகம் தெரியாது, கடவுள் தெரியும், உலகம் தெரியும், கடவுள் தெரியாது. மனம் ஆன்மாவோட இணையும் போது கடவுள் தெரியும், உலகம் தெரியாது. இதை முக்கியமாக புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
சரிங்கய்யா.
மனம் ஆன்மாவோட இணையும் போது இந்த உலகம், ஊடு, வாசல், ஜனம் எதுவுமே தெரியாது, கடவுள் மட்டும் தெரியும். மனம் ஆன்மாவிலிருந்து பிரியும் போது உலகம் மட்டும் தெரியும், கடவுள் தெரியாது. இதை தான் சொன்னான், கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. நீ பார்த்த இடத்துலேருந்து இங்கே எழுத முடியாது, எழுத இடத்துலேருந்து பார்க்க முடியாதுடா. பேசுகிற இடத்துலேருந்து அதை பார்க்க முடியாது, பார்க்குற இடத்துல பேச முடியாது. அதனால் கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. நான் பார்த்தவன் இங்கே பேச முடியல, இங்கே பேசுகிறவாங்க பார்க்க முடியலன்னு.
அந்த மாதிரியான நிலையை உருவாக்கணும். இந்த மனத்தை போய் ஆன்மாவோடு இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது தான் யோகம். நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், தனித்தனியாக இருக்கிற பொருளை ஒன்று சேர்க்கறது யோகம், ஒன்று சேர்ந்தால் ஞானம் அப்படின்னு.
அப்படி ஒன்று சேர்க்கிறோம் இல்லைங்கய்யா, அதை வந்து எல்லா நேரங்களையும் செய்யக்கூடாது.
ஆமாம்,
பர்டிகுலராக ஒரு டைம் மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்னு.
அப்படிலாம் கிடையாது. உனக்கு டைம் எப்படி இருக்குதோ அதுக்கு செய். இப்போ என்னதான் ஜபம் செய்தீங்கன்னாலும் சரி, என்னதான் மந்திரம் சொன்னீங்கன்னாலும் சரி, எல்லா செயல்லையும் உடல் ஒரு சூடு ஏறும். வார்த்தையை தொடர்ச்சியாக சொல்லும்போது உடல் தன்னறியாமல் ஒரு சூடு ஏறும். இயற்கையிலே ஒரு சூடு இருக்குது. தனிப்பட்ட முறையில் இந்த வார்த்தையினுடைய உபாசனத்தில் சூடு ஏறும். ஆனால் அதை விட சூடு ஏறும் யோகம் பண்ணுறதில்ல. ஏன்னா வார்த்தையினுடைய காற்று வெளியே போகும். இப்போ கோயிலில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஐயர் மந்திரம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனால் அவர் கடவுளே தெரியல. காரணம் வெளியே போயிடுது. மந்திரம்ன்றது மனம் எந்திரமயமாயிடுச்சு, தொடர்ச்சியாயிடுச்சுன்றது தான் மந்திரம். அதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் யோகம் தொடர்ச்சியாக ஆகிப்போச்சுன்னு சொன்னால் கடவுள் தெரியும், எல்லாம் சேர்ந்துடும் ஒன்றா. அதனால் உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க.
இல்லைங்க, அவங்க எல்லா நேரங்களையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. அப்படியெல்லாம் எல்லா 24 மணி நேரம் கூட பண்ண, ஆனால் டைம் இருக்குமா உனக்கு?
அதுக்காக. ம்.
இதனுடைய விளைவுகள் என்னன்னா, அதிகமான பாடம் பண்ணி அதிக உஷ்ணம் ஏறம் போடும்போது மோஷன் போக முடியாது சரி. அது கூட நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதனால் சொல்லுவேன், இளநீர் வாங்கி கண்ணு திறந்துட்டு நைட்டு பனை வெல்லம் போட்டு மூடி வச்சிடுங்க வெளியே. காலையில் எடுத்து ஒரு வயிற்றுல சாப்பிடுங்க, அந்த கோல்டு ஆகிடும். இதுக்கு தான் சொன்னான், கொல்லான் உழைப்போல் கொதிக்குதடி என் வயிறுன்னு. வயிறு நெருப்பு மாதிரி ஆக்கிடும், எரிய ஆரம்பிச்சிடும்.
ஆமாங்க.
இது எரிய ஆரம்பிச்சோன்னா ஆடு போச்சுன்னா பீக்க போட்டுன்னு போகுதுமா, அது மாதிரி இருக்கும். மலம் போனால் காஞ்சி தீஞ்சி வரும். ஏன்னா அந்த சூட்டில் அப்படி ஆகுதுன்னு சொன்னாக்கா நல்லா பண்ணுறீங்கன்னு அர்த்தம் அது. ஆனால் இந்த சூட்டை குறைக்கிறதுக்கு இந்த குல்குந்துன்னு இருக்கும் மருந்து கடையில், சர்பத்தில் எல்லாம் போடுவாங்க தெரியுமா?
மருந்து கடையில் இதழ் ரோஜா ரோஜா பூ இதழ்.
அதை வாங்கி ஊற போட்டுட்டு நைட்டு ஊற போட்டுட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த கோல்டு ஆக்கிடும். இல்லை இளநீரை திறந்துட்டு அதில் பனை வெல்லத்தை கொட்டி மூடி வெளியே வச்சுட்டிங்கன்னா காலையில் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அந்த சூட்டை குறைச்சிடும். ஆனால் வயிற்று சூட்டை குறைக்கும், உடல் சூடு குறையாது, இருக்கணும்.
ஓ! சரி, சரி.
அதனால் அந்த மாதிரி பழகணுமே தவிர நீங்கள் 24 மணி நேரம் இதை செய்ய முடியுமா? எல்லாம் வழி எடுத்துக்கோ.
இல்லைங்க, 24 மணி நேரம் இல்லைங்க.
ஆ
ஒரு 1 ஹவரா செஞ்சா கூட, காலையில தான் பிரம்ம முகூர்த்தத்துல தான் செய்யணும், இல்ல சாயங்காலம் தான் செய்யணும் அப்படின்ற ஒரு அதுக்கு கேட்குறேன்.
ஆ அம்மா, பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா காரியங்களும் செய்யணுன்றது எதுக்குன்னா, ஊர் நிசப்தமாக இருக்கும். அந்த நேரத்தில் எண்ணங்கள் சிதறாது.
அமைதியா இருக்கும். டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
சிதறாது இருக்கிறதுக்காக அந்த நேரத்தில் செய்ய சொல்கிறது.
ம்.
அதனால் அந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா செய்யுங்க, இல்லை நைட்டு செய்யுங்க. ஒரு மணி நேரம் தான் செய்யணுன்றது இல்லை, 3 மணி நேரம் கூட செய்யலாம்.
ம்.
எத்தனை பாடம் வாங்கியிருக்கிறீங்க?
இப்போதாங்க.
இப்போ தான் வாங்கவே போறியா? போ. நான் என்னமோ ஒரு 10 பாடம் வாங்கியிருப்பேன்னு பார்த்தேன்.
கேள்வி அப்படி இருக்குங்களா ஐயா?
ஆமாம், ஏன்னா ஆரம்பமே எப்படி இருக்குதுன்னு டேஞ்சராக இருக்கும் போல இருக்குதுன்னு கேட்டுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உபதேசமெல்லாம் வாங்கு, அப்புறமா கேட்கலாம்.
ஐயா, நீங்க போட்ட வீடியோலேங்கய்யா, இந்த சிவவாக்கியத்துல ஒரு பாடல் வரிகள் சொன்னீங்களே, நாடி நாடி பாடல் வரிகள் கூட எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் தேடி தேடி மாந்தர்களும் அந்த வாக்கியத்தோட அர்த்தங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்தே ஆகணும், இங்கே பார்க்கணும், இருக்கணுங்கிறது உருவானது மூலகாரணம்.
ம் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க.
பாடம் வாங்குங்க, பாடம் நல்லா பண்ணுங்க.
ம்.
கேள்விகள் வரும் மனசில், அப்போ கேளுங்க.
ம்.
உங்களுக்கு இப்போ சொன்னால் குழப்பந்தான் வரும்.
சரிங்க ஐயா, நன்றிங்க.
ஏன்னா தெரியாத குழந்தைகிட்ட போய் இங்கிலீஷில் நான் பேசிகிட்டு இருந்தால் அதுக்கு என்ன புரியும்?
ஆ. ம்.
அந்த மாதிரி இப்போ நீ குழந்த மாதிரி இன்னும் பிறக்க கூட இல்லை, வயிற்றுலேயே கர்ப்பத்திலேயே இருக்கிற, உபதேசம் வாங்கினா தான் பிறந்த. அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு சொன்னால் தான் உனக்கு எல்லாம் புரியும். அதனால் அப்போ சொல்கிறேன்.